புறம் பேசுறத விட டேஞ்சர் ஆகுது என்ன தெரியுமா புறம் பேசுறது வெறும் பாவம் இதை விட டேஞ்சரான பாவம் என்ன தெரியுமா என்னது பேசின புறத்தை கொண்டாந்து திரும்ப குடுக்குறது நமீமா பேசும் வரைக்கும் பிரச்சனை இல்ல இப்ப நீங்க ரெண்டு வரும் என்ன பத்தி பேசினாங்க பேசிட்டு போறாங்க அலமது எனக்கு ரெண்டு வர நன்மையும் ஜெனரேட் ஆகுது அவங்க ரெண்டு பேரும் செய்யற நன்மையாவும் எனக்கு தானே என்ன பத்தி புறம் பேசுறேன் ஆனா என்னை கொண்டு போய் நான் கண்டா ஹஜியாருக்கு சலான் சொல்லிட்டு போவோம் அதுக்கு சலான் சொல்லிட்டு போ சிரிச்சுட்டு போவார் இவர் என்ன பண்றாரு அவர் பேசினது வந்து என்கிட்ட சொல்றாரு மூலவி அவர் அப்படி உங்களை பத்தி பேசு ரெண்டு பேரும் தான் பேசினது அவர் என்ன செஞ்சிருக்கோம் என்ன மகப்பத்துண்டா அவர்கிட்ட சொல்லிக்கொண்டு தம்பி இப்படி பேசாதீங்க இது முறை இல்லை இது நீங்க பேசுறது புறம் ஹராம் அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான் உங்களுக்கும் அல்லா இப்படி செய்வான் ரைட் உங்களோட வீட்டுக்குள்ள வச்சு உங்களை சொல்லி அவரை கட்டுப்படுத்துறத விட்டுட்டு அவருக்கு நெருப்புல எண்ண ஊத்துற மாதிரி அவரை சுப்பேத்தி பேச வச்சு போட்டு கொண்டாந்து உங்களை பத்தி அவர் இப்படி பேசினாரு இவங்க ரெண்டு பேரும் பேசின நேரத்தில் ஒன்றும் இல்ல அல்லாக்கு தெரியும் அல்லாஹ் எனக்கு என்ன செய்யறாங்க அவங்க மூலம் நன்மைகளை சேர்த்துட்டே இருந்தார் இவர் வந்து சென்னத்தோட எனக்கு என்ன நடந்தது நித்திரட்டு போயிட்டார் கெட்டு போயிடுச்சு இப்ப நான் யோசிக்கிறேன் உங்களுக்கு பயன் பண்ணத்தானா வேணும் பள்ளியில தலைவர் அறிக்கை தானா வேணும் நான் இந்த ஸ்கூல்ல எஸ்டிசி பொறுப்ப நான் எடுக்கத்தானா வேணும் என்ன பட பாக்கினால அவர் இல்லை யாரு மூட்டிகள் டேஞ்சர் அந்த பண்புகளை நான் கதைச்சிட்டு தான் இருப்பான் புறம் பேசுறது என்பது ஒரு நோய் அவன் பேசிட்டு இருப்பான் பேசுறதால ஒரு குறையும் இல்லை நமக்கு நன்மானே அவங்களுக்கு பாவம் எழுதப்படுது அவங்களோட நன்மை எனக்கு சேவாகுது அஹமது இல்ல போய் திணிக்கட்டும் விரும்பினார்கள் விடட்டும் ஆனா கோல் மூட்டாதீங்க அவட தெரிந்து உட்கார்ந்துட்டு வந்து தலைவர்கிட்ட வந்து தலைவர் உங்களை பத்தி இப்படி சொன்னார் தேவையானத்தை நீங்களே சொல்ற மாதிரி சொல்லுங்களேன் நீங்களும் அந்த டீம்ல அஞ்சு பேர்ல இருந்ததானே என்ன செய்யணும்னா இமாமு கொடுக்குற சம்பளம் போதாது தலைவர் இமாமுக்கு சம்பளம் போதாது அல்லது ஒரு தாப்பை கட்டுறாங்க இந்த தாப்பை இந்த இடத்துக்கு பொருத்தம் இல்ல நீங்க இந்த தாப்பைய கட்டத்து அவர்கிட்ட வந்து நீங்க சொல்ற மாதிரி சொல்லுங்க அல்லது ஒரு ஆளுக்கு கன்ட்ரக்ட் கொடுத்துருக்கிறாங்க அவர் தம்பி தலைவர தம்பிக்கு கண்ட்ரக்ட் கொடுக்கறது விமர்சனம் பெரும் எனவே நீங்க வேற ஒரு ஆளுக்கு கன்ட்ரக்ட் கொடுங்க அல்லது நோட்டீஸ் போர்ட்ல அதுக்குரிய தெளிவை போடுங்க சொல்லிட்டு போங்க அதை விட்டுட்டு வந்து அவங்க இவங்க இப்படி சொல்றாங்க அவர் இப்படி சொல்றாருன்னு சொல்லக் கூட கொஞ்சம் பேர் இந்த சமூகத்தை கட்டி எழுப்பணும் கொண்டு வரக்கூடியவர்கள் மனம் நொந்து சோர்வடைந்து ஒதுங்கறதுக்கு முடிவெடுக்கிறாங்க அவங்களும் ஒதுங்கினா யார் சகோர்களே இந்த சமூகத்தை முன்னெடுத்து கொண்டு போறது